Hi Vasanth, good morning. எப்படி இருக்க? சாப்பிட்டியா? ஆமா அக்கா, லூசுதான் லூசுதான். தலை முடி ஏற்கனவே நான் கொட்டிட்டேன், இன்னும் வேற வந்து கேட்டுன்னு கிடக்குறான். ஏற்கனவே சொட்டையாகி போயிருக்கு மண்டை. மியூட்டை எடுத்துட்டேன்னா வச்சுக்குவேன், எவ்வளோ சவுண்டு கேக்குது பாரு லைவ்ல இருக்க வரைக்கும். பாச மலர்களே, ரொம்ப ஓவரா பொழியாதீங்க. அக்கா அந்த பொண்ணு அகைன் வந்துட்டா அக்கா. எங்க இருந்து உன்னை தேடியா? என்ன சொன்னாங்க? ஏன் போனேன்னு சொன்னாங்களா? எண்ணெய் போட்டுட்டேன். நெக்ஸ்ட் வெங்காயம் போட்டுட்டு கொஞ்சம் பூண்டெல்லாம் போட்டுட்டு உங்க போன் எடுத்துமா பாருங்க. நேஸ்டிமா சத்தம் இல்லாம விளையாடுங்க. என்னாச்சு வசந்த்? அதுக்கப்புறம் ஒண்ணும் பதில் சொல்லல, என்னாச்சு? எங்கதான் பவர் வச்சிருக்கானுங்க, எங்கதான்?
ஹாய் ஹலோ வணக்கம் உறவுகளே, அனைவரும் நலமா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
அதுல வச்சுட்டீங்களா?
வருவன் வெயிட் பண்ணா இவ்வளோ நேரம் காணோம். என்ன பண்றது?
துணி போட்டு வந்தேன்.
அந்த வேலை பேசுறாளா? நேத்து வந்து நல்லா வடை பாயசம் சாப்பிட்டு ஒரே கேரா இருக்கு, மந்தமா இருக்கு. அதனால நல்லா ஒரு இஞ்சி பூண்டை போட்டு புதினா போட்டு ஒரு துவையல் அரைச்சி மாதிரி சாப்பிடலாம் அப்படிலாம் இருக்கு. அதனால இந்த பிளான்.
படிச்சிட்டீங்களா?
வசந்த் பேசுனது தானே சொன்னா தெரியல, திடீர்னு ஆளை காணோம்.
அக்கா அந்த பொண்ணு அகைன் வந்துட்டா அக்கா போட்டு.
ஏற்கனவே லவ் பண்ணானா அந்த பொண்ணு வந்து விட்டுட்டு போயிட்டான்னு மொத மொத நம்ம கிட்ட பேசும்போது சொல்லல.
ஆ ஆ நான் எங்க இருந்தேன்? நீங்க
நீ தான் இருந்த. நான் வந்து அவனுக்கு மோட்டிவேஷனா பதில் சொல்லிட்டே இருந்தேன்ல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. புரட்டாசி எல்லாரும் கும்பிட்டாச்சா சொல்லுங்க. சுதாஸ் கிச்சன் உங்களை அன்போடு வரவேற்கிறது. நம்ம வாரத்துல ஒரு நாள் ஏதாவது ஒரு இஞ்சி துவையல், புதினா துவையல், கொத்தமல்லி, கருவேப்பிலை ஏதாச்சும் ஒரு துவையல் கண்டிப்பா எடுத்துக்கணும்.
திங்கக்கிழமை ஒரு மணி வரைக்கும் தான் ஸ்கூலாம். அதுக்கு எதுக்கு அமுச்சுட்டு இருக்கீங்கள?
பௌர்ணமியா? அதனால.
ஆ
வசந்த் என்னாச்சு வசந்த்? வெடிக்காதே. இது அந்த இதுல ஸ்டாண்ட்ல வச்சிருவாங்க நினைக்கிறேன். எடுக்கணுமா என்னன்னு தெரியல. இதுல ஃபிட் பண்ணி எடுத்துன்னு வந்து கூட இந்த இந்த சைடுல.
கவரோடையா?
ம் அழுக்காக போகுது. இங்கேயே கூட உட்காந்து பண்ணு. கவரோட பண்ண முடியுமான்னு கேளு ராஜாவா. ஹெல்த்தியா வந்து நம்ம எது செஞ்சாலும் வந்து எப்படி சொல்றது, டெக்கரேஷனா செய்யணும்னு இல்லை. நிறைய கிச்சன்லலாம் பார்த்தீங்கன்னா கிச்சன் பயங்கரமா இருக்கும், சூப்பரா இருக்கும், டெக்கரேஷனோட இருக்கும்.
என்ன உங்களுக்கு மெசேஜ் வரலையா என்ன?
ஆஹ் ஆமா வரல.
இதோ இருக்கு பாருங்க, மெசேஜ் வந்துருக்குது.
அப்படியா?
நெறைய வந்துருக்குது.
அதான் ஏன் வசந்த் பேசிட்டு பேசாம இருக்கேன் நான் ஃபீல் பண்ணேன். மெசேஜ் வந்திருக்கு எனக்கு தெரியல. என்னக்கா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் சொன்னாக்கா, தென் அவ உங்களை மிஸ் பண்றேன்னு சொன்னா. அன்பிளாக் பண்ணி பண்ணி ஐடி பார்த்துட்டு இருந்தாலாம்.
பாத்துட்டு சொன்னாங்க.
ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. ஆஹ் இந்த மாதிரி ஆனா எதுக்கு அன்பிளாக் பண்ணி பண்ணி மெசேஜ் பாப்பாங்களாம்?
இருங்க வரேன்.
என்ன கோவம்? யார் மேல தப்பு?
அத்தாச்சி வணக்கம். வந்துட்டாரு அக்கா.
வணக்கம் வணக்கம். அதுல ஃபிட் பண்ணி குடுக்க சொன்னியா?
என் சகோதரி எங்க? ஆஹ் என் சகோதரி எங்க?
உங்க சகோதரி என் அருகிலேயே இருக்கிறாள் வா.
அக்கா நீங்க ஒரு நாள் ஆட்டு கோட்டை வாங்க சமையல் வீடியோ போடுங்க.
அக்கா நீங்க ஒரு நாள் ஆட்டு போட்ட மாதிரி சமையல் பண்ணுங்க. கொடுமை கடவுளே, எனக்கு அதெல்லாம்
அத்தாச்சி பேசுங்க.
சொல்லு. இங்க வரலையே.
இதுல பேசுங்க, அப்படி பேசுங்க.
உறவுகளே, என்னோட மொபைல் வந்து ரொம்ப மெசேஜ் வராம நின்னுடுச்சு.
அவர்கிட்ட பேசுங்க, we are Muthuraman.
அதான் ஒன்னு உன் தங்கச்சிய புடிக்குமே, பேசு நீ பேசு. அவர் தங்கச்சி பாசம்.
அக்கா அவ என் வயசுல ஸ்பாயில் அப்போ
ம் உன்னோட எண்ணம் இப்ப என்னவா இருக்கு? உனக்கு ஓகேவா? ட்ரஸ்ட் வந்துச்சா? அந்த பொண்ணு மேல ட்ரஸ்ட் வந்துச்சா?
அந்த சமையல் பண்ணணுமா? ஆட்டு கொட்டை சமையல்.
எப்பா சாமி பண்றோம். அது எனக்கு மேக்சிமம் பண்ண தெரியாதுப்பா என்ன சமையலும். இது வெறும் சுதாஸ் கிச்சன். எனக்கு தெரிஞ்சது மட்டும் தான் சமைக்க முடியும். உறவுகளே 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 உங்ககிட்ட ஒரு ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் நல்லபடியா பேசுங்க. இது ஒன்றும் தப்பு இல்லை, இருந்தாலும் நல்லபடியா பேசுங்க, அவ்வளவுதான். கரெக்டா ஹாஃப் அன் அவர் போட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்கணும்னு நிறைய வேலைகள் இருக்கு. என்ன வசந்த் மெசேஜ் போடலையா?
நான் சொன்னேன் உன்னால
நான் சொன்னேன்னு உன்னால என் லைஃப் ஸ்பாயில் ஆக போகிறது, இல்ல நீ உன்னோட லைஃப் பார்த்துக்கிறேன்னு சொன்னேன், அவ ஓகே சொல்லிட்டா, இப்போ ஹாப்பியா போயிட்டு இருக்காக்கா. கங்க்ராச்சுலேஷன், வாழ்க வளமுடன் வசந்த். என்னைக்கும் நல்லவங்களுக்கு நல்லதுதான் நடக்கும். நான் அன்னைக்கே சொன்னேன் உடஞ்சிடாது அப்படின்னு சொன்னேன்.
நான் ஆட்டு கொட்டை
அண்ணா தம்பி கொஞ்சம் எங்க விக்குதோ வாங்கிட்டு வந்து கொடுங்க.
கொஞ்சம் சுட தண்ணி ஆட் பண்ணுங்க. எதுல சுட தண்ணி ஆட் பண்ண
அதுல ஸ்டார்ட் பண்ணும் போல இது.
எதுல சுட தண்ணி ஆட் பண்ணணும்?
ஏன் நீ வேற மாணவரே கொஸ்டின் கேட்காத. இங்க வைமா, சரி இங்க நிக்க வை. தெரியுதாப்ப சமையல் இப்படி ரொட்டேட் பண்ணி இங்க சமையல் தெரியுற மாதிரி வை. இப்படி இந்த இத இப்படி பண்ணு, சமையல் தர்ற மாதிரி.
பேக்ல தான் வச்சிருக்காங்க போல.
அப்படியா?
ஆஹா நவரு பாப்பா, நான் பாத்துக்கிறேன். ஓகே, இப்போ வந்து இங்க தெரியல, உயரம் வச்சாதான் தெரியும்.
உயரம் ஏன் குறைக்கல?
ஏன்
இங்க இது மேல அது சமையல் தெரியல.
ஃபுல்லா ஏத்திக்க வேண்டியதான் அப்ப.
இல்ல அது ஃபுல்லா ஏத்துனாலும் அந்த அளவுக்கு தெரியலையே.
டெலிட் பண்ணிட்டாங்களோ?
சரி பாரு பாப்போம். ஹைட்டா ஏத்தி அந்த மாதிரி வளைச்சி இங்க தெரியுதான்.
பா இது புரட்டாசி மாசம்பா, திருப்பி திருப்பி அதையே போடுறீங்க.
ஆமாமா, அஞ்சாவது சனி வரைக்கும் எங்க வீட்டுல எல்லாம் நான்வெஜ் இல்ல, அதனாலதான் தொகையல். வடை பாயசம் சாப்பிட்டதுக்கே வந்து நம்மளுக்கெல்லாம் உடம்பு டேமேஜ் ஆகுது இல்ல, அதனாலதான் இன்னைக்கு துவையல்.
ஓகே பாரு.
தெரியுதா பாரு. ஓகே, இன்னும் கொஞ்சம் கிட்ட வை, தெரியுதா பாப்போம்.
உங்க உங்க வீட்டுல வேணா சமையல்
என்ன ஆடுதுல ரொம்ப, ஆனா ஆடுது.
என்னாச்சு?
ஓகே
அப்புறம் பண்றீங்களான்னு கேக்குறாங்க.
சரி ஓகே. ஆடுது இல்ல, ஆனா வெயிட்டே தாங்காது போல. எங்க டைமரே ஓடல.
ஓடிதான்.
அப்புறம் பண்றீங்களா?
அன்பு உறவுகளே வணக்கம். வாழ்க்கையில நிறைய பேர் எல்லாரும் நல்ல கருத்துக்களை பதிவிடணும், நல்ல விஷயங்களை பேசணும்.
டீ குடிச்சா நான் கிளம்புறேன்.
நம்ம லைவ் பாக்குற எல்லாருமே நல்ல விஷயங்கள் கத்துக்கணும்னு நான் எப்பயுமே ஆசைப்படுவேன். இன்னும் இல்ல சொல்லு வசந்த், ரெண்டு பேரும் நல்லபடியா ஹாப்பியா இருங்க. வீட்டுக்கு தெரியுமா?
அக்கா பேட் கமெண்ட்ஸ்க்கு நீ ரிப்ளை பண்ணி ரீப்ளே போட்டுட்டு இருக்காத, கண்டுக்காம விடு.
சரி சரி வசந்த், அப்படிதான் நினைச்சேன்.
உங்க வீட்டுல வேணா சமைக்க சொல்லிடலாம். அவங்க வீட்டுல.
உம் அதெல்லாம் அண்ணனே அதான் சொல்லிச்சு, எதனா வந்தோம்னா கூட நீ அதெல்லாம் எதுவும் பேசாத அப்படின்னு சொல்லி. எனக்கு இன்னுமே என்னோட மொபைலுக்கு மெசேஜ் வரல வசந்த். இதனாலே எனக்கு லைஃப் போட கடுப்பா இருக்கு. எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுல மொபைல் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கவுங்க யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. லீவ்ல லீவ் வேற இல்லையா? நானே கஷ்டப்பட்டு இப்ப இவளோட என் தம்பி ஒய்ஃபோட மொபைல்ல இருந்து இப்ப நான் மெசேஜ் பாக்குறேன்.
நன்றி அக்கா. ம்.
சரி வசந்த், சந்தோஷமா இரு.
அவங்க இல்ல, Data card
ஆஹ் okay. என்னது பேர் என்ன? Great doctor.
Data கார்டுன்னு போட்டுக்கிறாங்க.
உம் கண் கூட தெரியல. இந்த மொபைலை பார்த்து பார்த்து கண்ணு கூட தெரிய மாட்டேங்குது.
அதை ஆஃப் பண்ணு. ஏன்?
கட் பண்ணிடு, அப்புறமா நல்லா வதங்கிடும். இது ஓகே, இது வதங்கிடுச்சு. நம்ம வந்து இதுல புதினாவை கொஞ்சம் சேர்த்துருவோம். மெசேஜ் வந்துச்சா?
ஆ? வீட்டுல தெரிஞ்சு ப்ராப்ளம் ஆயிடுச்சுக்கா.
அப்படியா? அப்புறம் என்னாச்சு? ரெண்டு பேர் வீட்டுக்கு சம்மதமா இல்ல ஒரு சைடு சம்மதமா? பேர் நேம் என்ன ஃபர்ஸ்ட்? பொண்ணோட நேம் என்ன?
பட் நான் அவ கூட பேசுறேன், வீட்டுல பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கக்கா.
ஐயோ, ஏன் என்னாச்சு? இந்த காலத்துல எல்லா பேரண்ட்ஸுமே வந்து நல்ல காதலா இருந்தா சேர்த்து வைக்கிறாங்க நிறைய பேரு. ஒரு சில பேர் தான்.
ஸ்ரீ வெண்ணிலா.
ஹாய்.
ஆஹா, அவங்க பேரு
ஆ ஓ வெண்ணிலாவா? நல்ல பேரு, சூப்பர் பேரு தான். வெண்ணிலவே வெண்ணிலவே என்னை தாண்டி வருவாயா. ஆனா பேரண்ட்ஸ் கன்சிடர் பண்ணுங்க, கன்வின்ஸ் பண்ணுங்க.
இதெல்லாம் சகஜம் வாழ்க்கையில. நல்ல வந்து நல்ல பொண்ணா இருக்கணும், நல்ல ஃபேமிலியா இருக்கணும். அப்படி இருந்துட்டா விடக்கூடாது. ஜாதி மதம்லாம் வந்து அப்பாற்பட்டது. ரொம்ப ஆனா லேம்பா இருக்குல்ல இது, ரொம்ப லேசா இருக்கு.
ஆறு ஒருத்தர் தான் போகணும்.
யாரும் மெசேஜ் போடல. இந்த முத்துராமன் இருக்காரு பாரு, வர வேண்டியது ஹாய் சொல்ல வேண்டியது, தங்கச்சி எங்கன்னு கேட்க வேண்டியது, கிளம்பிட வேண்டியது. அதுக்கப்புறம் எங்க போறாருன்னே தெரியாது. அடுத்த லைவுக்கு ஸ்க்ரோல் பண்ணி போயினே இருப்பாரு.
அவங்க வீட்டுல அவதான் ரொம்ப செல்லம்.
ஆ ஓகே. உங்க வீட்ல நீ செல்லமா?
டீ குடிக்கலையா இன்னும்?
ஆ
கணபதி டீ குடிக்கணும்.
டீ குடி.
எங்க அது சூடு இல்லையா?
ஓ, இதுல வைக்கலாமே. தண்ணி ஏன் இதுல இவ்வளவு நிக்குது? ஓ, ஜல்லடில இருந்து வச்சுக்கோ. உறவுகளே உறவுகளே காணாம போகாதீங்க.
அவங்க வீ அவங்க வீட்டுல அவங்களுக்கு அடிதான் விழு விழுகுமா.
யாருக்கு? விஸ் வசந்துக்கா?
ஆமா.
என்னப்பா சொல்ற? நாங்கெல்லாம் பசங்களை அடிக்கவே மாட்டோம். இந்த காலத்துல பசங்கள அடிக்கிறாங்களா?
எனக்கு அடி விழுகும்.
அதுவும்
எங்க வீட்டுல எனக்கு அடிதான் விழுகும்.
அச்சச்சோ. அப்புறம் எந்த தைரியத்துல மறுபடியும் நீ அக்செப்ட் பண்ணிட்ட? ஆன் பண்ணியா ஆஃப் பண்ணியா?
எனக்கு சரசரம் வந்தாங்கன்னா பேரண்ட்ஸ் கிட்ட பர்மிஷன் கேட்டு லவ் பண்றது.
சொல்லுங்க. அது பண்ண முடியாது. ஆனா நம்ம ஸ்டார்டிங்லயே நம்ம ஃபேமிலில தெரியும் அவங்களோட மைண்ட் செட் என்னன்னு தெரியும். ஏன்னா பின்னாடி நம்ம அதை அனுபவிச்சுட்டு கஷ்டப்படுறதை விட நம்ம ஃபேமிலி மைண்ட் செட் என்னன்னு தெரிஞ்சுக்கின்னு அதை ஃபாலோ பண்ணலாம். ஓகே, சூடா இருந்தா தானே. சரி வசந்த், என்ன நேத்து புரட்டாசி சமைச்சிங்களா? வடை பாயசம்லாம் சாப்பிட்டீங்களா? வீட்ல அம்மா சமைப்பாங்களா? தங்கச்சி சமைப்பாளா? தங்கச்சி பேர் என்ன?
எப்பயுமே வந்து வாரத்துல ஒரு நாள் உறவுகளே துவையல் வகையை நம்ம எடுத்துக்கணும். மாசத்துல ஒரு நாள் வந்து கசப்பு வகைகளை எடுத்துக்கணும். ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இந்த காலத்துல ஃபாஸ்ட் ஃபுட்டுன்ற பேர்ல நம்ம நாக்கு அதுக்கு அடி இரு நாங்க அடிமையாக்கி நம்ம நாக்கு வந்து அடிமையாக்கி விட்டுருது.
பட் எனக்கு அவதான் கடவுள் ரைட் பண்ணிட்டாரு.
ஆஹ் அதனால வந்து ஃபாஸ்ட் ஃபுட் எல்லாம் சாப்பிட்டோம்னா நம்ம வாரத்துல ஒரு நாள் வந்து துவையல சாப்பிடுவோம். காட்டு என்கிட்ட காட்டு. தங்கச்சியில ஒரு அண்ணன். தங்கச்சி இல்லையா? அன்னைக்கு தங்கச்சிக்கு கிளாஸ் எடுத்தனல்ல எனக்கு சொன்ன நீ. நான் தங்கச்சிக்கு கிளாஸ் எடுத்தேன்கான்னு சொல்லியிருந்தியே. பெரியம்மா பொண்ணு தான் நிறைய இருக்காங்க அக்கா. பரவாயில்ல, அவங்களும் நமக்கு அக்கா தங்கச்சி தானே. சரி ஓகே. அப்ப நீ மட்டும்தான் வீட்டுக்கு செல்ல பிள்ளையா? வந்தவரெல்லாம் சென்று விட்டால் இந்த
இருபது டுவெண்ட்டி மெம்பர்ஸ் டென்.
சொல்லுங்க உங்களே வந்து பிள்ளைங்க வந்து அஹ் காதல் வயப்பட்டுட்டா அது வந்து அவங்கள வந்து அக்செப்ட் பண்ணணும் நம்ம ஃபேமிலியில.
அவங்க கூட பிறந்தவங்க இல்லையா? சித்தப்பா சித்தி பொண்ணு, சித்தி பொண்ணா
சரி, ஃபேமிலியில வந்து நம்ம அக்செப்ட் பண்ணணும். இந்த காலத்துல வந்து எவ்வளோ லவ் மேரேஜ்லயே வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு நல்லா வாழுறாங்க. நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி கட்டி வைக்கிறவங்கள விட அரேஞ்ச் பண்ணி கல்யாணம் பண்ணவங்களும் வந்து சீக்கிரமா வந்து பிரியிறாங்க. அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாததுக்கு தான் இது காரணம். சொல்லுங்க உறவுகளே, எல்லாரும் என்ன பண்றீங்க? என்ன சமைச்சீங்க? புரட்டாசி கும்பிட்டாச்சா? புரட்டாசி நிறைய பேர் புரட்டாசி வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா படைக்கிறாங்க உறவுகளே. ஆனா நான் வந்து எங்க மாமியார் படைக்க சொன்னது வடை, பாயசம், அப்பளம், தயிர், வெண்பொங்கல், இந்த துளசி, இதுதான் வந்து மெயினா வைப்பாங்க. ஆஹ் ரெண்டு இலையில வந்து மூணே பேர் தான் இருக்கீங்களா?
எட்டு பேர் இருக்காங்க.
சரி, அப்புறம் நிறைய பேர் வந்தா சொல்லிக்கலாம். எங்க ரெண்டு இலையில வந்து வடை பாயசம்லாம் வச்சுட்டு ஒரு இலையில தளிகை போட்டு செய்வோம் நாங்க. நீங்களாம் எப்படி செய்வீங்க சொல்லுங்க. இங்க வதங்கிடுச்சு. அடுத்தது வந்து பருப்பு வகையில வறுத்து எடுத்துக்கலாம்.
நல்லா வதங்கிடுச்சு. ஒரு சில புதினா வந்து வாசனை வந்து வேற மாதிரி இருக்கும். அது நாட்டு புதினாவா ஹைபிரிட் புதினாவா தெரியல. அது வந்து வதக்கும் போது நல்லா வதக்கினாதான் அந்த வாசனை இல்லாம நல்லா இருக்கும் சாப்பிட. இதை நீங்க உணர்ந்திருக்கீங்களா? ஒரு சில புதினா வந்து டிஃப்ரெண்டா ஒரு மாதிரி வாசனை வரும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா? அது மருந்தா என்னன்னு தெரியாது. ஸோ அதனால நான் வந்து எல்லா கீரைகளையுமே அலசும் போது உப்பு போட்டு நல்லா கொஞ்ச நேரம் அலசிட்டு ஊற வச்சுடுவேன். அடுத்தது இல்லவா வருது இந்த
ஆகாஷ்
தயவு செஞ்சு எனக்கு கஷ்டம் பண்ணாத.
என்ன அவரும் சிவன் பக்தருக்கா, அவரும் சித்தார்த் ஃபேன் தான்க்கா.
அவனை பாருங்க. Super super. Sivan பக்தரை வந்து யாருமே வந்து ஒண்ணும் பண்ண முடியாது. கண்டிப்பா சிவனை வந்து மறக்காதீங்க, ஃபாலோ பண்ணுங்க, நல்லதே நடக்கும். ஆடுது எல்லாமே சிங்க்கு. சூர்யா ஃபேனா? Super super. நானும் ஃபர்ஸ்ட் சூர்யாலாம் பிடிக்கும். அப்பெல்லாம் ஃபேன் ஃபேன்னு சொல்லிட்டு இருப்பேன். இப்பெல்லாம் ஃபேன்லாம் கிடையாது, எல்லாரையும் பிடிக்கும். அவங்க தான் மட்டும் பிடிக்கும், இவங்க தான் மட்டும் பிடிக்கும்னு நினைக்கிறதே இல்லை, நான் விட்டுட்டேன். அது வந்து எப்பன்னா நான் டுவெல்த்து படிக்கிற ரேஞ்சில் தான் ஃபேன்லாம் வச்சிருந்தேன். அஜித் ஃபேனு, அப்புறம் இடைய இடையில விஜய் ஃபேனா மாறினேன். அதுமாரி மாறிட்டே இருப்பேன். ஆனா இப்ப மாறுதில்லை, யாரும் ஃபேன் கிடையாது, எல்லாரும் பிடிக்கும். ஏன்னா எல்லாருமே அவங்கவுங்க ஒரு வகையில டேலண்டா இருக்காங்க. தனுஷ் ஆகட்டும், விஜய் ஆகட்டும், சூர்யாவாகட்டும், சிலம்பு, எல்லாருமே. என்ன சொல்ற? What is the time now? Twenty one minutes. உறவுகளே, யாராச்சும் வந்து எதனா ஒரு டாபிக் பத்தி பேசினா மனசு ஹாப்பியா இருக்கும். டாபிக் பத்தி யாருமே பேச மாட்டீங்க. புதினா துவையல் பத்தி நான் போட்டிருந்தேன், அது எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், நீங்களாம் அடிக்கடி பயன்படுத்துவீங்களா, அதெல்லாம் கேட்குறேன். ஆனா யாரும் சொல்ல மாட்டீங்க.
சுதாஸ் கிச்சன் அப்படின்னு சொன்னோடனே இது ஏதோ பெரிய ஷெஃப் சேனல் அப்படின்னு நினச்சிக்காதீங்க உறவுகளே. இது வந்து உங்க வீட்டு கிச்சன் மாதிரி, உங்க வீட்டில் என்ன செய்வாங்க அந்த மாதிரி எளிமையா, ஹெல்த்தா, ஈஸியா, அன்பா சமைக்கிற ஒரு சமையலறை நம்ம சுதாஸ் கிச்சன். வீடியோஸ் பாருங்க, போயிட்டு ஷார்ட்ஸோ வீடியோஸோ பாருங்க. உங்க வீட்டு சமையலறை மாதிரி தான் இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிடுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோஸ் பாருங்க உறவுகளே. இந்த லைவ் எல்லாம் எதுக்கு? உங்களோட சப்போர்ட் கிடைக்கிறதுக்காக மட்டும்தான். உங்களோட அன்பான சப்ஸ்கிரைப், உங்களோட அன்பான ஃபீட்பேக், இதுக்காக மட்டும்தான். வசந்த் என்னாச்சு அதுக்கப்புறம் கிளம்பிட்டியா? இன்னைக்கு வந்து சண்டே லீவுன்றதுனால ரொம்ப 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 பொறுமையா சமைச்சிட்டு இருக்கேன். அதுவும் வந்து வேற எதுவும் சமைக்கல. இன்னைக்கு துவையலும் அப்பளம் மட்டும்தான். அதனால லேட்டா சமைக்கிற, சாதம் வடிச்சாச்சு. சரிங்க உறவுகளே, என் லைக் வந்து லைக் போட்ட அனைத்து உள்ளங்களுக்குமே ரொம்ப நன்றி. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்குமே ரொம்ப நன்றி. நம்ம வந்து உறவுகள் இல்லைன்னா நம்ம வந்து லைவை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். நம்ம வழக்கம் போல எப்பயும் போல மார்னிங் கிச்சன்ல சந்திப்போம். வசந்த் என்ன சொல்லுங்க, அக்காவுக்கு பாய் சொல்லுங்க. நான் மீண்டும் மறுபடியும் பேசுவோம். வேற மாதிரி ஆயிடுச்சு விஜயோட மேட்டர். நம்ம ஒண்ணு நினைச்சோம், பார்த்தா அது என்னென்னமோ ஜஸ்டிஸே மாறி போச்சு. அதுதான் நேர்மையான ஜஸ்டிஸான்னு தெரியல. யார் மேல தப்புன்னு நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. சரி ஓகே, நம்ம இதை பத்தி பேசியிருக்கோன்றதுனால நான் உன்கிட்ட ஷேர் பண்றேன். Okay, tata bye friends. நான் வந்து சற்று நேரம் இன்னும் ஒரு சிக்ஸ் செகண்ட் காத்திருந்து லைவை முடித்துக் கொள்கிறேன். காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி, நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி. நல்லா செவந்துடுச்சு, நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட வேண்டியதுதான். டி ஃபைவ் ஹெச்சா? Sudha's kitchen T five H.
நிலாவே வா, செல்லாதே வா, என்னாலும் உன்னாலும் நான் எங்கெங்கும் இருந்தாலும் நினைவாலே அணைப்பேன். ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, காதலிக்க கைடு இல்ல சொல்லி தரவா வாத்தி, சேர்த்து வச்ச ஆசையெல்லாம் சொல்லி தரவா வாத்தி, ஏன் உசுர உசுரா தாரம் கை மாத்தி, அடியாத்தி இது என்ன ஃபீல், உன்னால நான் ஃபெயிலு, பிடிக்காம ஓட்டுற வேலு, இனிமே நான் உன் ஆளு. வந்து வந்து தேடுது மச்சான் இப்போ வர போற, மச்சான் இப்போ வர போற, பத்து மாத காலம் பத்து போற,
டாடா பாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் அடுத்த லைவ்ல சந்திப்போம். லைவ்க்கு லைக் போட்ட அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. சப்போர்ட் பண்ற அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி. தொடர்ந்து லைவுக்கு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Tata bye friends, take care.